நடிகை தேஜஸ்வினி அவர்கள் ரொம்பவே சோகமா தன்னுடைய ரசிகர்களுக்கு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னெல்லாம் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்ற சீரியல்கள்ல ஒரு சீரியல் தான் வித்யா நம்பர் ஒன் சீரியல். இந்த சீரியல் டிசம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுவரையும் சுமார் அறுநூத்தி நாற்பத்தி நாலு எபிசோடுக்கு மேல வெற்றிகரமா போயிட்டு இருந்துச்சு. பொதுவா ஒரு சீரியலோட வெற்றிக்கு அந்த சீரியல்ல சேர்ந்த ஹீரோ இல்லனா ஹீரோயின் தான் வெற்றிக்கு காரணமா இருப்பாங்க. ஆனா இந்த சீரியலோட வெற்றிக்கு மாமியார் கேரக்டர்ல நடிக்கிற வேதவழி தான் வெற்றிக்கு காரணமா இருக்காங்க. இப்படி நல்லா போயிட்டு இருந்த நிலையில திடீர்னு இப்போ வித்யா நம்பர் ஒன் சீரியல் முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கு. இதனால இப்போ வித்யா நம்பர் ஒன் சீரியல் ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல வித்யா கேரக்டர்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்க நடிகை தேஜஸ்வினி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வித்யா நம்பர் ஒன் சீரியல் முடிவுக்கு வந்திருக்கிறத என்னால தாங்கவே முடியல. இந்த சீரியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சீரியல். அதுலயும் குறிப்பா வித்யா அப்படின்ற கேரக்டரை என்னால வாழ்க்கை முழுக்க மறக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம வித்யா சஞ்சய்க்கு ரசிகர்கள் கொடுத்த சப்போர்ட் நான் மறக்கவே மாட்டேன். நான் எத்தனையோ சீரியல் நடிச்சிருந்தாலும் எனக்கு இந்த வித்யா நம்பர் ஒன் சீரியல் மூலியமா கிடைச்ச ரசிகர்கள் எக்கச்சக்கம். அந்த அளவுக்கு இந்த வித்யா கேரக்டர் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அன்பு உருவாக்கி கொடுத்திருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். இந்த சீரியலோட முடிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ஒரு நிறைவான ஃபீலை கொடுக்கும் அப்படின்னு கூடிய சீக்கிரமே ஒரு புது ப்ராஜெக்ட்ல உங்களை சந்திக்கிறேன், அது வரைக்கும் உங்களோட சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. தேஜஸ்வினி சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் வித்யா நம்பர் ஒன் சீரியலை நீங்க எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.